ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா. நொந்துடலும் கிழமாகி தளர்ந்து பின்னோயில் நடுங்கிடும் போது ஜீவநாடிகள் நைந்திடும் போது மனமென்னிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. இன்று சிந்தை கசிந்துனை கூவுகிறேன் அருள் செய்திடுவாய் ஹரி நாராயணா. ஓம் ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா. நீடு கபம் கொழையீழை நெருக்கிய நெஞ்சை அடைத்திடும்போது விக்கினாவும் குழறிடும்போது மனமென்னிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. அன்றுனை கூவிட இன்றழைத்தேன் என்னை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா. ஓம் ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா. ஐம்பொறியும் கரணங்களும் வாயுவும் ஆடி அடங்கிடும் போது எந்த நாவி பிரிந்திடும் போது மனமென்னிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. நம்பியுனை தொழுதேன் அழைத்தேன் ஜெகநாயகனே ஹரி நாராயணா. ஓம் ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா. உற்றவர் பெற்றவர் மற்றவர் சுற்றமும் ஓவென்று நின்றழுதிடும் போது உயிர் ஓசைகள் ஓய்ந்திடும் போது மனமென்னிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. பற்றி உனை பணிந்தேன் அழைத்தேன் ஆபத் பாந்தவனே ஹரி நாராயணா. ஓம் ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா. என் பொருள் என் மனை என்றதெல்லாம் இனி இல்லை என்றாகிடும்போது மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. அன்றுனை கூவிட இன்றழைத்தேன் அருள் அச்சுதனே ஹரி நாராயணா ஓம் ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா. வந்த மதூதர் வளைத்து பிடித்தனை வாவென்றழைத்திடும்போது வந்த மதூதர் வளைத்து பிடித்தனை வாவென்றிழைத்திடும்போது மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. அந்த அந்தியம் நீ வர இன்றழைத்தேன் சச்சிதானந்தனை ஹரி நாராயணா ஓம் ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா நாராயணா நாராயணா.